ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு வெற்றி நிச்சயம் இருநூறு சதவீதம் உண்மை. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு உங்கள் ராசிக்கு தனாதிபதி, அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கேந்திரத்தில் வலுவான நிலையிலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறதன் மூலமாக உங்களுக்கு பல தடைகள் பல பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது தானாக விலகி போகும், நிச்சயமாக அது வந்து உண்மை. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய வெற்றியை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடமான மகர ராசியை அவருடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கறது நிச்சயமாக இப்போ உங்களுடைய தைரியமான முயற்சிகள் மூலமாக உங்களுடைய முயற்சி நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாக இருக்கீங்களோ இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சியின் மூலமாக நீங்கள் பல வெற்றிகளை குவிக்க முடியும். இது நிச்சயம் உண்மை. அது வந்து உங்களுடைய உங்களுக்கு தெரியும், இந்த விஷயத்தில் போனோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும், அதுக்கான சாத்தியம் இருக்குன்னா நீங்கள் அந்த விஷயத்தில் துணிஞ்சு தைரியமாக இறங்கலாம், தப்பு இல்லை. அதன் மூலம் உங்களுடைய வெற்றி வாகை சூடும் காலம் நிச்சயமாக இதுவாக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்காக வந்து உங்களால் முடியாத விஷயத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் கிடையாது. பட் உங்களால் முடியுன்ற அந்த விஷயத்தில் உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது கட்டாயமாக புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி கிட்டும் என்பது உறுதியான ஒன்று. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது சனியோட வீடு, சரிங்களா? சனி உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சியில் நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு காண முடியும். ஏமாற்றி கொடுத்துக்கிட்டோ அல்லது உட்காந்த இடத்துல இருந்து நேரம் வந்துடுச்சு எனக்கு முன்னேற்றம் வரலன்னு சொல்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். உங்களுக்கான நேரம் இது. அதற்கான முயற்சியையும் தூண்டுகோலையும் நீங்கள் எடுக்கும்போது அதற்கான முன்னேற்றத்தையும் வெற்றியையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம், அவ்வளோதான். அப்போது நீங்கள் உங்களுடைய முயற்சியை இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாகவும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யவும் தயங்கக்கூடாது. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு எந்த விஷயத்தையுமே எடுத்து உடனே கொடுத்துட மாட்டார். அதை கொடுக்கறத உங்களுக்கு தாங்குற அளவுக்கு சக்தி இருக்கா, அதனை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்கள்கிட்ட பலம் இருக்கான்றதை ஒரு முறைக்கு பல முறை சோதிச்சு தான் தருவார். அப்போ உங்களுடைய புதுவிதமான முயற்சி உங்களுக்கு முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் கொடுக்கும். ஏன்னா அங்கேருந்து குரு ஐந்தாம் பார்வையை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ லாபத்தை கொடுக்கும், உங்களுடைய முயற்சி லாபத்தை கொடுக்கும். அப்போ அதை முயற்சியில் நீங்கள் உண்மையாகவும் முழுமையாக அதுக்கு முயற்சி செய்யணும், தைரியமாக இருக்கணும். முதல் உங்களுடைய முடிவை நீங்கள் தைரியமாக ஒரு ஸ்திரமாக எடுக்கணும், நிலையாக எடுக்கணும். ஒரு முயற்சி நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அரை மனதோடு எந்த விதமான முயற்சியும் தயவு செய்து செய்யாதீங்க விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியில் ரொம்ப உண்மையாகவும் ஒரு கிளியராக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான உயர்வு கட்டாயமாக அங்கே இருக்கும். அதே மாதிரி விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் புதுவிதமான முயற்சிகளை செய்யும்போது உங்களுக்கு முக்கியமான நபர்களிடம் மட்டுமே அதை பகிர்வது நல்லது. முடிஞ்சால் பகிராமல் கூட உங்களுடைய முயற்சியில் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது உங்களுக்கு தெரியும் இந்த விஷயத்தில் நம்ம சென்றோன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவோன்றது. ஏன்னா பல பேருக்கும் அறிவு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு மதிநுட்பம் உள்ளவங்க, கண்டிப்பாக அதான் உண்மை. ஏன்னா நீங்கள் பலருக்கும் வழிகாட்டக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்தியவர்கள். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமல் தான் சிலர் தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க பிரச்சனைக்கு உங்களால் ஈஸியாக தீர்வு தர முடியும். அதுதான் வந்து உண்மையும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு காலபுருஷ தத்துவப்படியே எட்டாம் இடமான மறைவு தான். உங்களுடைய செயல்கள் மறைவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பலம் பல மடங்கு இருக்கும். உங்களுடைய செயல், நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்கன்னு வெளியே சொல்லிட்டீங்கன்னா அதில் அந்தளவுக்கு உங்களுக்கு ஃபோக்கஸ்ட் இருக்காது. அந்த முயற்சி நீங்கள் எடுக்க மாட்டீங்க. இல்லைனா அந்த வேலை தடைப்படும். இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் அதில் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி உங்களுடைய முயற்சியை நீங்கள் சரியாக எடுத்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். தைரியமாக இருங்க, எதுக்காகவும் பயப்படாதீங்க. முடிஞ்சால் உங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து இப்போ என்ன தசா புக்தி போயிட்டுருக்கு, நீங்கள் புதுவிதமான முயற்சிகள் செய்கிறதுக்கு அது ஒத்துழைக்குமா? ஏன்னா இப்போ கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் எடுக்கின்ற முடிவு உங்களுக்கு வெற்றியை தரும், முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனால் ஜனன கால ஜாதகம் அதுக்கு ஒத்துழைக்குதா? ஒத்துழைச்சா நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறலாம். யாராலையும் அதை தடுக்க முடியாது. தைரியமாக இருங்க. மனதில் கவலையோ பயமோ அல்லது ஒரு விதமான அச்சமோ இருக்கவே தேவையில்லை. உங்களுடைய முடிவிலும் உங்களுடைய செயலிலும் தைரியமாக எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த ஒரு தைரியம் இருந்தாலே போதும், நிச்சயமாக நீங்கள் வெற்றி வாகை சூட முடியும் என்பது உறுதியான ஒன்று. அதனால் மனதில் பயம் வேண்டாம். உங்களுடைய முயற்சியில் உங்களுடைய செயலில் நீங்கள் தைரியமாக செயல்படுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பகுதி சம்பவங்களையும் சரியான ஒரு நிலையான பலன்களையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.